ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இது வரைக்கும் நம்ம நாச்சியார் திருமொழியில் 8 பாசுரங்களை பார்த்துருக்கோம். சாரி, 8 பதிகங்களை பார்த்துருக்கோம். இன்னைக்கு 9வது பதிகத்தை பார்க்கலாம். சிந்தூர செம்பொடி என்ற பதிகம். இதில் திருமாலிருஞ்சோலையில் இருக்கிற அந்த கள்ளழகர் பெருமாளை இதில் அவ வேண்டா, என்னை வந்து கண்ணன் கூட சேர்த்து வச்சுடு, என்னை உங்க கூடலாம் சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் பெருமாளை பிரார்த்தனை பண்ணுறா. இதில் தான் மிக சிறந்த பிரார்த்தனையான, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரார்த்தனையான 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்த்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசல் சொன்னேன் அப்படின்ற நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த பாசுரம் இந்த பத்தில் தான் நமக்கு அனுபவிக்க போகிறோம். இப்போ இந்த பாசுரங்களை ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோ செஷனில் நம்ம கவனிக்கலாம், அனுபவிக்கலாம். இன்னைக்கு முதல் பாசுரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சிந்தூர செம்பொடி போல் திருமாலிருஞ்சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால் மந்திரம் நாட்டி அன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலையில் நின்று உய்தும் கொள்ளோ. அதாவது நல்லா மழை பெஞ்சாச்சு. நல்லா மழை பெஞ்சா அந்த மேகத்துக்கிட்ட தூது சொல்கிறேன்னு போகிறா. அந்த மேகமும் இப்போ கலைஞ்சு போச்சு, மழையாகவும் போயிடுத்து, ஒன்றும் காணும், வானம் வெளிரி கிடக்கிறது. என்னடா இது இப்படி வானம் வெளிரி கிடக்கிறது, நாம் அணைச்ச மேகங்கள்லாம் ஒன்று கூட வந்து ஒரு ரிப்ளையும் பண்ணலையே அப்படின்னு வாசலில் வந்து பார்க்கறா. தன்னுடைய அறையை விட்டு வெளியில் வந்து பார்த்தா அந்த பக்கம் பார்த்தா ஒரு மலை தெரியறது. அப்போதான் அவளுக்கு ஞாபகம் வருது, ஓஹோ நம்ம அப்பா அப்பா இந்த பக்கம் பார்த்து பெருமாளே பெருமாளே கள்ளழகான்னு வாரே, அவர்தானோ இவர், ஓ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை பார்க்கலான்னுட்டு எட்டி பார்க்கறா. அந்த மலை ஃபுல்லாக ஒரு பட்டுப்பூச்சி போல நல்லா ஆரஞ்சு கலர்ல அந்த பட்டுப்பூச்சிகள் அந்த மலையை அப்படியே, அந்த பச்சை கலர் மலையை அந்த ஆரஞ்சு கலர் பூக்கள் அப்படியே, அந்த ஆரஞ்சு கலர் பூச்சிகள் அப்படியே சூழ்ந்து இருக்குதாம். அந்த சூழ்ந்து இருந்த ஒன்று அவ நினைக்கிறாளாம், சிந்தூர செம்பொடி போல், அதாவது சிவந்த கலர், நல்லா ஆரஞ்சு கலர், ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் எப்படி இருக்கும், அது அந்த சிந்தூரம் நல்லா சிந்தூரம் இட்டு இருக்கான்னுவா, அது போல திருமாலிருஞ்சோலை எங்கும் அந்த மலை ஃபுல்லா திருமால் இருஞ்சோலை, அந்த பெருமாள் இருக்கிற அந்த சோலை, அந்த மலை எங்கும் இந்திர கோபங்களே அந்த பட்டுப்பூச்சி போல இருக்குது. எழுந்தும் பறந்திட்டனவால் எல்லாம் மறைச்சின்னு இருக்கு, அந்த மலையே மறைச்சின்னு இருக்கு அந்த பூச்சிகள் அப்படியே ஊர்ந்து. மந்திரம் நாட்டி அன்றி மதுர கொழுஞ்சாறு கொண்டு, அதாவது அன்னைக்கு அந்த மந்திர மலையே நன்னா கடைஞ்சி அதிலிருந்து அமுதம் கொண்டு வந்தானே, யாரவன்? இந்த சுந்தர தோளுடையான், இந்த அழகன்தான், இந்த கள்ளழகன்தான் அவன். சுழலையில் நின்று உயிரும் கொள்ளோ, அவனுடைய சூழ் வலையில் நான் இன்னைக்கு மாட்டின்னு இருக்கனே. அவனுடைய சூழ் வலை என்ன? பாசம்ன்ற வலையில இன்னைக்கு மாட்டின்னு இருக்கனே, இன்னைக்கு நான் அவனால இப்படி கஷ்டப்படுறனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை பார்த்து பேசுறாளாம். அவனை பார்க்கலான்னா கூட அவன் பார்க்க முடியல, மலையை பார்க்கலன்னா கூட மலையை கூட பார்க்க முடியல. இந்த இந்திர கோபங்கள்ன்ற இந்த பூச்சிகள் வந்து இப்படி பண்ணின்னு இருக்குது, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை பார்த்து அவ அந்த மாதிரி கேட்கிறாளாம். இதுதான் முதல் பாசுரம். சிந்துர செம்பொடி போல் திருமாலிருஞ்சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால் மந்திரம் நாட்டி அன்றி மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலையில் நின்று உயிரும் கொலோ அப்படின்னு சொல்றான். இப்ப இரண்டாவது பாசுரம். போர்க்களிறு பொறும் மாலிருஞ்சோலை அம் பூம்புறவில் தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்ற கார்கொள் பிடாக்கள் நின்று கழறி சிரிக்கத் தரியேன் ஆர்க்கு இடுகோ தோழி அவன்தார் செய்த பூசலையே. அதாவது இதுல என்ன கேட்கிறேன்னு கேட்டா, போர்க்களிறு பொறும் யானைகள், போர் யானைகள் மற்ற யானைகளுக்கு கூட சண்டை போது வேற ராஜாவுடைய யானை கூட சண்டை போடும் பொழுது நல்லா இழுத்து வீரத்தோட அடிச்சு உதச்சு பண்ணுமா. அதே தன் யானைகள், தன் கூட்ட யானைகள் கூட கொஞ்சி விளையாடுமாம். அப்படி பண்ற அந்த போர் களிறு, களிர்னா யானை, ஆண் யானைகள் பொறும், பொறுமும்னா அதாவது தேவைப்பட்டா சண்டை போடும், வேணும்னா கொஞ்சிக்கும் தன் யானைகள் கூட. அப்படிப்பட்ட மாலிருஞ்சோலை அம்பூம்புறவில், அந்த திருமாலிருஞ்சோலையில் பூக்கக்கூடிய அந்த தார்கொடி முல்லைகளும், அங்க இருக்கிற கொடி முல்லைகள், முல்லைகள் எப்படி இருக்கு, வெள்ளை வெள்ளையர்னு, அதுவும் அதுல ஒரு இதழ் மட்டும் இருக்கும் பொழுது என்னமோ அந்த பல்லு மாதிரி இருக்கும், சிரிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி தவள நகை காட்டுகின்ற அந்த பூவை பார்த்தாலே எனக்கு அந்த பெருமாளுடைய சிரிப்பு தான் தெரிகிறது. கார்கோல் பிடாக்கள் நின்று நன்று, அங்க அந்த இடத்துல அந்த நிறைய அந்த பிடான்ற அந்த ஒரு செடி அதை சுத்தி நிக்கிறதாம், பூ அழகா நிக்கிறது. அந்த பிடான்ற அந்த செடி ஒரு சிகப்பு கலர்ல கருஞ்சிவப்பு கலர்ல இருக்குது. அப்ப அது எப்படி இருக்குதாம்? அவனுடைய அதரங்கள் போல இருக்குதாம். கழறி சிரிக்க தெரியேன், அதை பார்த்து அவனுடைய அதரம் போல அந்த பிடா செடியை பார்க்கிற, அந்த அரும்பு போல அவனுடைய பற்களை பார்க்கிற, இதை பார்த்து எனக்கு சிரிக்க தெரியேன், எனக்கு தெரியலையே, ஐயோ இது என்னுடையவன் சிரிப்போன்றது எனக்கு தெரியலையே. ஆர்க்கு இடுகோ தோழி அவன் தார் செய்த பூசலையே, யாராலதான் தப்பி பழைக்க முடியும்? அவன் என்னமோ நினைச்சிட்டு இருக்கான், இதுக்கு நான் மட்டும் விதி விலக்கா? அவன் என்ன எழுதியிருக்கானோ அது நம்ம அனுபவிச்சுதானே தீரணும். அவன் தார் செய்த பூசலையே, அவன் தான் ஏதோ ப்ராப்ளம் பண்றான் போல இருக்குது, என்னை இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட சொல்லி யாராலதான் தப்பிக்க முடியும் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றா. போர்க்களிறு பொறும் மாலிருஞ்சோலை அம் பூம்புறவில் தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்ற கார்கொள் பிடாக்கள் நின்று களரி சிரிக்கத்தறியேன் ஆர்க்கு இடோ தோழி அவன் தார் செய்த பூசலையே அப்படின்னு இந்த பாசுரத்துல மெய் உருக தன்னுடைய மனம் உருக எவ்வளவு அழகா பாடியிருக்கா பாருங்க. அவளுடைய கஷ்டத்துக்கு முன்னாடி நம்ம கஷ்டம்லாம் ஒண்ணுமே கிடையாது. தனக்கு அவ பிராட்டி, நான் பூமி பிராட்டினுடைய இதுவா வந்திருக்கா. ஆனாலும் அவளுடைய பேர் பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறா. நம்மளாம் ஒரு நாள் ஒரு சின்ன வைத்த வலி வந்தாலோ கையில ஒரு 200 ரூபாய் இல்லைனாலோ, ஐயோ எனக்கு ஏன் இவ்வளவுதான் நீ கஷ்டம் கொடுத்த பெருமாளே, நீ இருக்கியா இல்லையா, என் தலையெழுத்து கஷ்டப்படவே நான் பிறந்திருக்கேனா, இப்படியெல்லாம் நம்ம புலம்புறோம். ஆனா இத்தனை கஷ்டங்கள் பட்டும் அப்பா கூட செல்லமா தான் திட்டாலே தவிர கோபமா எங்கேயாவது திருப்பிட்டு போனாலா, எங்கேயாவது போனாலா? இந்த காலத்து பசங்கெல்லாம் தனக்கு அதாவது தான் விரும்புறவன் கொஞ்சம் சரியில்லைன்னா கூட பிரேக்கப் அப்படின்ட்டு போறா. இவ எங்கேயாவது பிரேக்கப் பண்ணாலா இன்னும் நல்லா தன்னுடைய பக்தியை இன்னும் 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 வளர்த்துக்கிறா. எப்படிப்பட்ட ஆண்டாளுடைய காதல் பாருங்க, அவளுடைய அன்பு எப்படிப்பட்டது பாருங்க. இதை நம்மளால மறக்க முடியுமா? அதனால இந்த பாசுரங்களை நம்ம திருப்பி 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 சொல்ல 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 அவளே பலஸ்துதியில சொல்லியிருக்கா. இதனுடைய பலன் என்னன்னு அப்ப அங்க வந்து பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.